ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நல்லா நிறைய பேருக்கு நமக்கு வந்து கடன் வாங்குறதுல பெரிய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. கடன் வாங்கலாமா வேண்டாமா, கடன் வாங்கிட்டு நம்ம கஷ்டப்படுவோமா, அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியே வர்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. அப்போ இந்த கன்ஃபியூஷன்ஸ்க்கு நமக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா முதல்ல கடனை வந்து நமக்கு பிரிக்க தெரியணும். அதாவது நல்ல கடன், கெட்ட கடன். நல்ல கடன் என்பது ஒரு கடன் வாங்கி அந்த கடன் மூலமாக ஒரு சொத்து சேர்க்கிறோம். அந்த சொத்தோட மதிப்பானது ஃப்யூச்சரில் நமக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்னா அது நல்ல கடன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டு கடன், கல்வி கடன், தொழில் கடன். இப்போ வீடு வாங்கும்போது அதோட அசட் வந்து 90% உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இப்போ நல்ல கெட்ட கடன் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு ஏற்கனவே பொருள் இருக்குது, ஆனாலும் நமக்கு வந்து ஒரு ஆடம்பரத்துக்காக நம்மளை ஒரு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணி, ஒரு இஎம்ஐ யூஸ் பண்ணி, ஒரு ஸ்மார்ட் ஃபோன் அதிக ரேட்டில் வாங்குறது, இதெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கடன்லாம் நமக்கு கெட்ட கடன். ஸோ இதை தவிர்த்தாலே நம்ம வந்து இந்த மாதிரி கடன் பிரச்சனைலேருந்து வெளியே வரலாம். Thank you.